அக்ரியே வருவாருங்க. ஆடி ஆவணி புரட்டாசி இந்த தீபாவளி சீசன்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு போகும். இப்போ பாருங்கள் போயிட்டுருக்கு. செடி ராயக்கோட்டைங்க. 70 காசுங்க.
70 காசு.
ம். 606ங்க. எப்படி ஒரு 10 நாளைக்கு ஒரு டைம், ஒரு 3 டைம் 4 டைம் கட்டணுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் தக்காளி சாகுபடி பற்றி பார்க்கலாங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். தக்காளி சாகுபடி பற்றி இந்த வீடியோவில் மாமா என்ன சொல்கிறான்னு சொல்லிட்டு கேட்டு தெரிஞ்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
606ங்க.
606ங்களா?
ம்.
தக்காளி செடி 606ங்களா பேர்?
ம், அது ரகங்க.
சரி சரி. இது எவ்வளோ நாளுக்குள்ள வருங்க மாமா?
3 மாதம் 90 நாள்.
90 நாள்.
ம்.
எங்கே செடி கிடச்சிதுங்க?
செடி ராயக்கோட்டைங்க.
செடி ராயக்கோட்டை.
ம்.
செடி பேருங்க?
606ங்க.
606.
ம்.
எத்தனை நாளையில் வருங்க மாமா செடி?
செடி பார்த்தீங்கன்னா ஒரு 90 நாளையில் நமக்கு பழத்துக்கு வந்துடுங்க.
காய்க்கு 90 நாளைக்கு பழத்துக்கு வந்துடும்.
பழத்துக்கு வந்துடும்.
எந்த மாதம் வைக்கணுங்க?
நம்ம இப்போ எப்போ வேணாலும், இப்போ நம்ம சம்மரில் இப்போ வேணாலும் வைக்கலாம். இப்போ தை மாதம் வரைக்கும் வச்சோமா விலை இருக்கும்.
ஆ.
அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா எல்லா ஏரியாவும் வந்துடுச்சுன்னா விலை கம்மியாகும்.
சரி சரிங்க.
அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வச்சுக்கலாம். எந்த சீசனுக்கு வேணுமோ அப்படி வச்சுக்கலாம்.
சரி சரிங்க மாமா. எப்போ வந்து அதிகமான விலைக்கு போகுங்க? எந்த மாதத்துலைங்க தக்காளி பழம்?
இப்போ ஆடி ஆவணி புரட்டாசி இந்த தீபாவளி சீசன்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு போகும்.
ம்.
இப்போ பாருங்கள் போயிட்டுருக்கு.
இப்போ கார்த்திகையில், கார்த்திகை மார்கழிங்க.
மழை பெஞ்சிச்சின்னா, இப்போ மழை பெஞ்செல்லாம் அழிஞ்சு போச்சுன்னா அந்த மாதிரி ரேட்டு அதிகமாகுங்க.
ஓ, அதான் மழை காலத்தில் வந்து தக்காளி வந்து ரேட்டு.
மழை காலத்தில் வந்து ரேட்டு ஓரளவுக்கு போகும்.
சரி. இதுக்கு எதுவும் பூச்சி மருந்து எதனா அடிக்கணுங்களா?
ஆமாங்க, பூச்சி மருந்து அடிக்கணுங்க.
ஆ.
வாரத்துக்கு ஒரு மருந்துனாச்சும் அடிக்கணுங்க.
வாரத்துக்கு ஒரு மருந்து அடிக்கணுங்களா?
வந்து பார்த்துட்டு அக்ரியே வருவாருங்க தோட்டத்துக்கு.
அக்ரி வந்து பார்த்துட்டு
பார்த்துட்டு என்ன மருந்து கொடுக்கணுமோ அந்த மருந்து கொடுத்தா அடிச்சு விட்டா புழுவெலாம் இருந்தால் கூட செத்துருங்க.
சரிங்க. இந்த நூல் கட்டிக்கிறோங்களா, சரடு கட்டிக்கிறோம் இல்லைங்களா?
ஆமாங்க.
இந்த சரடு வந்து எப்போ கட்டணுங்க? இந்த செடி எவ்வளோ நாளையில் கட்டணுங்க?
சரடு ஒரு ஒரு மாதத்துல நம்ம கோல் நட்டு அதுக்கப்புறம் டொயின் இழுத்து விட்டு அப்புறமா சரடு கட்டணுங்க.
சரடு வந்து கட்டிக்கலாங்க.
ஒரு மாதம் கழித்து நம்ம பண்ணிடணுங்க. ஒரு மாதத்துல செடி வந்துடும்.
அப்போ வந்து நம்ம வாரம் ஒரு டைம் கட்டணுங்களா? இல்லை அதெல்லாம் இல்லைங்களா?
ஐயா எப்படி ஒரு 10 நாளைக்கு ஒரு டைம், ஒரு 3 டைம் 4 டைம் கட்டணுங்க.
ஏன்னா இந்த கிளை
கிளை பாருங்கள், இப்போ இன்னொரு டைம் இப்போ கட்டணுங்க.
ஓ, கிளை வந்து கிளச்சி ஆ ஆ
இப்போ 2 டைம் நம்ம கட்டியிருக்கோம். திருப்பி இன்னொரு டைம் கட்டினாலும் திருப்பி இன்னொரு டைம் கட்டணுங்க.
அதாவது வந்து கிளை புது கிளை வர இடத்துல நம்ம கட்டணுங்களா?
பாருங்கள், கட்டி ஆகணும். பாருங்கள், இது தொங்கிட்டு இருக்கா, இது இப்போ நீங்கள் கட்டணுங்க.
ஆ ஆ ஆ. ஓ, சரி சரிங்க. புது கிளை வர இடத்துல கட்டணுங்க.
கட்டிடணுங்க.
சரிங்க மாமா. இப்போ வந்து கிரேடுக்கு வந்து இப்போது ஒரு காலுக்கு வந்து எத்தனை கிரேடு வருது அதெல்லாம் தெரியுங்களா? இல்லை எப்படி வருங்க?
அது காப்பை பொறுத்துங்க.
மகசூல் பொறுத்து. காப்பை பொறுத்து எவ்வளோ வருது?
ஒரு செடிக்கு 4 கிலோ 5 கிலோ கூட காய்க்குங்க.
அது வந்து ஒரு ஒரு டைமுக்குங்களா இல்லை மொத்தமாக?
மொத்தமாக? ஒரு 5 கிலோ 6 கிலோ அந்த ரேஞ்சில் கூட காய்க்குங்க.
ஒரு செடி வந்து ஒரு 5 கிலோ வரைக்கும் காய்க்குங்களா?
மேக்ஸிமம் காய்க்குங்க. நல்லா காப்பு பிடிச்சின்னா.
சரி. இப்போ வந்து செடியோட நாற்றோட என்ன ரேட்டுங்க மாமா வாங்கும் போதுங்க?
இப்போ வாங்கும்போது நம்ம 70 காசுங்க அங்கேருந்து.
70 காசுங்க.
ம்.
எத்தனை நாற்று வாங்கினுங்க மாமா?
நாம் இப்போ இந்த 20 சென்ட் இருக்குங்களா, இதுக்கு 2000 நாற்று வாங்கினோங்க.
ஆ. 20 சென்ட்டுக்கு 2000 நாற்று.
2000 நாற்று வாங்கினோங்க.
ஓகே. அப்போ வந்து 60 காசுங்களா?
70 காசுங்க.
70 காசு.
ம்.
இல்லைங்க, 1400 ரூவா.
சாரி, 1400 ரூவா. 1400 ரூவா. 1400.
அதே நம்ம இங்கே லோக்கல் வாங்கினோமா 1 ரூபாங்க.
1 ரூபா. சரி சரி. சரிங்க மாமா. இப்போ நம்ம தக்காளி வந்து கொண்டு போகிறதுக்கு வந்து வண்டி தான் நம்ம வச்சு கொண்டு போகணுங்க.
ஆமாம், வண்டி நாம் வச்சு கொண்டு போகணுங்க. அப்படி இல்லைன்னா வியாபாரி வராருங்க, ரெகுலராக எடுத்துகிட்டு போகிறவங்க வந்து மேட்டூர் மார்க்கெட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடுவாருங்க.
மார்க்கெட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடுறாருங்களா? சரிங்க மாமா. இப்போ தண்ணிங்க, இதுக்கு தண்ணி விடுறது எப்படிங்க? மழை காலத்தில்
மழை காலத்தில் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இப்போ நம்ம தண்ணி கட்டி ஆகணும்.
தண்ணி கட்டி ஆகணும். அப்புறம் டிராக்டர் தண்ணி வாங்கி விட்டோம்.
இப்போ டிராக்டர் தண்ணி ஊற்றி தான் கட்டி ஆகணும் நம்ம.
சரிங்க மாமா.
வீடு அப்போ அங்கே இருந்தாலும் போர் பக்கமாக இருந்தால் கட்டிக்கலாம். இப்போ போர் இல்லாதனால நம்ம தண்ணி வாங்கி தான் ஊற்றி ஆகணும்.
தண்ணி நம்ம வாங்கி தான் ஊற்றி ஆகணுங்க. ஒரு டிராக்டர் தண்ணி 500 ரூவா இருக்குங்களா?
500 ரூவாங்க ஒரு டிராக்டர்.
ஒரு டிராக்டர் 500 ரூவாங்க. எத்தனை டிராக்டர் தேவைப்படுங்க?
இதுக்கு வந்து 3 டிராக்டர் வேணுங்க.
சரிங்க மாமா.
ஒரு ட்ரிப்பு இதோட 2 டைம் தண்ணி கட்டியாச்சு. இப்போ இன்னொரு டைம் கட்டணும்.
சரிங்க.
இப்போ ஒரு 2-3 நாளில் கட்டணுங்க.
2-3 நாள் கட்டணும். ஓ, இதுக்கு ஒரு டிராக்டர் தண்ணி போதுங்களா?
இல்லைங்க, 3 டிராக்டர் கட்டணும்.
3 டிராக்டர் வேணும். அது 20 சென்ட் நிலத்துக்கு 3 டிராக்டர் தண்ணி வேணும். அப்போ எல்லாம் இந்த காயில் எதுவும் ஆகாதுங்க?
காய் வந்து எதுவும் ஆகாதுங்க. இப்போ காய் இன்னும் நல்லா ஊறுங்க, ஈரம் வந்துச்சுன்னா.
ஓ, சரி சரிங்க மாமா.
இல்லைன்னா இப்போ காய் தண்ணி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த காயெல்லாம் அப்படி அப்படியே நின்று போயிருங்க.
சரி சரிங்க.
ஊறாதுங்க.
சரிங்க. சரிங்க மாமா. போதும், இதோட வீடியோ ஸ்டாப் பண்ணிக்கலாம் மாமா.